A மற்றும் B ஆகியோர் இணைந்து ஒரு வேலையை 30 நாட்களில் முடிப்பர். இருவரும் சேர்ந்து 20 நாட்கள் வேலை செய்த பிறகு B சென்று விடுகிறார். மீதமுள்ள வேலையை A 20 நாட்களில் முடிப்பார் எனில் முழு வேலையை A எத்தனை நாள் முடிப்பார்னு கொஸ்டின் கேட்கறாங்க. ஓகே, பாருங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் தான். A B ஆகிய இருவரும் இணைந்து என்ன பண்றாங்க? 30 நாள்ல வேலையை முடிக்கிறாங்க. ஆனா இருவரும் சேர்ந்து 20 நாள் தான் வேலை செய்த பிறகு B சென்று விட்டார். மீதமுள்ள வேலை என்ன பண்றாரு? A தான் பாக்குறாரு. ஓகேவா? இப்ப என்ன பண்ண போறோம்னா செய்த வேலையை ஃபர்ஸ்ட் கண்டுபிடிப்போம். செய்த வேலை. ஓகேவா? செய்த வேலை எவ்வளவு? ரெண்டு பேரும் வேலை செஞ்சாங்கன்னா 30 நாள்ல முடிச்சிருவாங்க. பட் எவ்வளவு நாள் செஞ்சாங்க? 20 நாள் தான் செய்யறாங்க. அப்ப 1/30 அப்ப இன்ட்டு 20. ஓகேவா? செய்த வேலை கண்டுபிடிக்கும் போது மட்டும் என்ன பண்ணா இந்த மதிப்பை தலைகீழா போடணும். அப்ப 30னா 1/30 இன்ட்டு 20 நாள் தான் செய்யறாங்க. அப்ப எவ்வளவு வரும்? 2/3. ஓகே, அதாவது 3ல 2 பங்கு முடிச்சுட்டாங்க. 3ல 2 பங்கு வேலையை முடிச்சுட்டாங்க. அப்ப மீதி வேலை எவ்வளவு இருக்கும்? 3ல 2 பங்கு போச்சுன்னா 3ல 1 பங்கு வேலை இருக்கும். ஓகே, இந்த 3ல 1 பங்கு வேலை யார் செய்யறா? ஏ செய்யறாரு. எத்தனை நாள்ல முடிக்கிறாரு? 20 நாள்ல முடிக்கிறாரு. ஓகேவா? மீத வேலையை ஏ வந்து என்ன பண்றாரு? 20 நாள்ல முடிக்கிறார். அதாவது ஒரு பங்கு வேலையை முடிக்க எத்தனை நாள் ஆகுது? 20 நாள் ஆகுது. ஏக்கு ஒரு பங்கு வேலையை முடிக்க எத்தனை நாள் ஆகுது? 20 நாள். மொத்த பங்கு எவ்வளோ? 3 பங்கு. அப்ப எவ்வளவு நாள் ஆகும்? ஒரு பங்கு 20 நாள், 3 பங்கு எவ்வளோ? 60 நாள். அப்ப ஏ வந்து ஒரு வேலை முழுமையா முடிக்கணும் அப்படின்னா எத்தனை நாள் ஆகும்? 60 நாட்கள் ஆகும். அவ்வளவுதான். ஓகேவா? ரொம்ப ரொம்ப சிம்பிளான கான்செப்ட். ஃபர்ஸ்ட் செய்த வேலை கண்டுபிடிக்கிறோம். செய்த வேலை கண்டுபிடிக்கும் போது மட்டும் நாட்களை தலைகீழா போடணும். யாரு செய்த வேலை கண்டுபிடிக்கிறோம்? இரண்டு பேரும் சேர்ந்தவங்க தான் தலைகீழா போடணும். அப்ப 30 நாள் ஒரு வேலை முடிப்பாங்க. அப்போ 1/30 இன்ட்டு 20 போட்டால் 2/3. அப்ப 3 2 பங்கு முடிச்சாச்சு. மீதி அளவுக்கும் 3ல 1 பங்கு தான் இருக்கும். அப்ப அந்த மீதி 3ல 1 பங்கு வேலை யார் முடிக்கிறா? ஏ தான் முடிக்கிறார். அப்போ ஒரு பங்கு வேலை 20 நாள் முடிச்சார்னா மொத்த பங்கு எவ்வளோ? 3 பங்கு, அதான் முழு வேலை. அப்போ 3 பங்கு முடிக்க எவ்வளவு நாள் ஆகும்? 60 நாள் ஆகும். அப்ப ஏ வந்து ஒரு முழு வேலை முடிக்க எத்தனை நாள் ஆகும்? 60 நாட்கள் ஆகும்.